So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. உப்படால இன்றைக்கி நம்ம பிளைன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா கீழவாசல் வாங்க. சாரீ கலெக்ஷன்ஸாக இந்த கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. அதில் இன்றைக்கி நம்ம பிளைனில் இந்த மாதிரி ஷிம்மரி லுக்கில் சீனிக்கல் ஒர்க்கோட ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நம்ம பார்க்குற இந்த பிளைன் கலெக்ஷன்ஸ் இதுதான். ஸோ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஷிம்மரியாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே சீனிக்கல் ஒர்க் இருக்குது. பார்டர்லேயும் இந்த மாதிரி சீனிக்கல் ஒர்க் வந்துடுது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆ காட்டுங்கண்ணே, அப்படியே ஒவ்வொன்றா காட்டுங்க. ஸோ ரெண்டு ஆரஞ்சு இருக்குது, லைட் ஷேட் ஆஃப் ஆரஞ்சு, ஒரு darker shade of orange. So ஒரு ஆரஞ்சு காட்டினா போதுண்ணே. அவன் எத்தனை காட்டுங்கண்ணே.
மாட்டுறது
ஆ ஓகேண்ணே காட்டுங்க. ஸோ இதுக்கு எல்லாமே ப்ளவுஸ் இந்த மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க.
எல்லாமே உள்ள உள்ள
ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸ் மாறிடக்கூடாதுன்றனால செட் செட்டாக எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி டிஜிட்டலில் தான் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் தான் கொடுத்துருக்காங்க. கைக்கு இந்த மாதிரி ஷிம்மரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
கலர் கலரை போட்டு
ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரே ஷேட் வராமல் இந்த மாதிரி ஒரு த்ரீ ஷேட், டபுள் ஷேட் இந்த மாதிரி ஷேடடாக கொடுத்துருக்காங்க. ப்ளைனாக வந்துடுது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அந்த மாதிரி ஷேடாக முந்த மேலே மட்டும் வர மாதிரி, ப்ளீட்ஸுக்கு வேறு டிசைன் வர மாதிரி, போச்சம்பள்ளி டிசைன் வர மாதிரிலாம் பார்த்தோம்.
சரி ஃபுல்லாக ஒரே மாதிரி
ஸோ இது சாரி உள்ள ஃபுல்லாக ஒரே மாதிரி வரும். ஓகேண்ணே, இதுவும் நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ நம்ம பார்க்குறது இந்த மாதிரி ஒரு எல்லோவில் ஆரஞ்சு, ஆரஞ்சில் முடிகிற மாதிரியான ஃபஸ்ட்டு சாரீ. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சுன்றாங்க. ஆனால் ரேட் எவ்வளோன்னு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாயில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்.
ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு
அடுத்து வந்து டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க்லேருந்து அப்படியே பேபி பிங்க் வரைக்கும் போகுது பாருங்க. ஸோ டார்க் ஷேட்லேருந்து அப்படியே லைட் ஷேட் வருது. இதுலேயும் அங்கங்கே சீனியம் கல்வா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற இந்த வீடியோவில் செகண்ட் சாரீ. ஸோ ஒரே கலர் வராமல் இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் கலர், ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் வருது. லைட் ஷேட்லேருந்து அப்படியே டார்க்கர் ஷேட் வருது. அங்கங்கே உங்களுக்கு இந்த மாதிரி சீனி ஸ்டோன் கல் கொடுத்துருக்காங்க.
ஒரே மாதிரி.
ஓகேண்ணே, ப்ளவுஸ்ண்ணே ப்ளவுஸ் தனியாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகேண்ணே. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன், ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும். ஸோ அந்த ப்ளவுஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒரே ஒரு சாரிக்கு மட்டும் உங்களுக்கு நான் ப்ளவுஸ் காட்டுறேன். ஸோ இப்படி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வந்துடுது. ஸோ இதுதான் ப்ளவுஸு. டிஜிட்டல் பிரிண்ட் வந்து உடம்புக்கும், கைக்கு இந்த மாதிரி ஜிகுனா ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி மிரர் ஒர்க் வேறு வருது. மிரர் ஒர்க் இல்லைங்க, அது ஸ்ட்ரைப்ஸ் மட்டும்தான். ஓகேண்ணே. ஸோ அடுத்த சாரீ ஒரு க்ரீன், லைட் க்ரீன்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீன், ஒரு ப்ளூவோட வந்து முடியுது பாருங்க.
Saree ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன். ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு சிங்கிளாக ஒரே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய டாப்பில் இருக்கக்கூடிய லைட் ஷேட், அதுக்கப்புறம் கொஞ்சம் டார்க்கர் ஷேட், கீழே வந்து பாட்டமில் வந்து நல்ல டார்க்கர் ஷேட் வருது. ஸோ இந்த மாதிரியான பேட்டர்ன். ஸோ பேக்ரவுண்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ளஸ் டிசைனும் வருது பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் தனித்தனியாக இருக்குது. அடுத்து அழகான ஒரு blue. So light shade of ப்ளூலேருந்து அப்படியே டார்க்கர் ஷேட் ஆஃப் ப்ளூ ஆகும். ஸோ இந்த சாரியும் பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம பார்க்குறது Uppada collections. So Uppada sarees இந்த நியூ இயருக்கு பொங்கலுக்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாச்சியார்ஸில் ட்ரை பண்ணலாம். ஸோ இது ப்ளவுஸு. ஓகேண்ணா, சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ கலெக்ஷன் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருதுங்க. அது ப்ளூ சாரீ, ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஆரஞ்ச் அந்த காம்பினேஷனில் தான் ஹைலைட்டாக இருக்க மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே கலர் இல்லாமல் க்ரீனில் ஆரம்பித்து பிங்க்கில் முடியுது பாருங்கள். ஸோ இது வந்து டபுள் கலரில் உங்களுக்கு ஷேடிங்கில் கொடுத்துருக்காங்க. இது இது வந்து சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இதே மாதிரி வருது. ஸோ சாரீ ஃபுல்லாமே அங்கங்கே இந்த மாதிரி சீனிக்கல் ஒர்க் வருது. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் கட்டிக்கலாம், இல்லை ப்ளீட்ஸ் எடுத்தும் கட்டிக்கலாம். ஏன்னா உப்படான்றதுனால நல்லா திக்கான ஒரு மெட்டீரியலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா லோ ஒரு எண்ட் பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ பாருங்கள், நான் சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது நல்லா இருக்குங்க, க்ரீன் நல்லா ஒரு ஷிம்மரியான லுக்கில் இருக்குது. ஸோ லைட் கலரில் ஆரம்பிச்சு அப்படியே டார்க்கர் ஷேட் வரைக்கும் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகேண்ணே, லைட் ஷேட்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே டார்க்கர் ஷேட் வருது. செம்மையாக இருக்குது இந்த க்ரீனும். Super saree. இதுக்கு க்ரீன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வருது பாருங்கள். ஸோ இது நல்லா மேட்சப்பாக இருக்குது உங்களுக்கு. ஆ, இது காட்டுங்கண்ணே. ஸோ என்னோட ஃபேவரட் இந்த க்ரீன் தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எது ஃபேவரட் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கிவ் அவேல கலந்துக்கோங்க. ஸோ கிவ் அவே வின்னருக்கு கண்டிப்பாக ஒரு சாரீ கிஃப்டாக நம்ம வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் எடுத்து உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ இந்த ப்ளவுஸ் ரொம்பவே மேட்சப்பாக கரெக்டாக இருக்குது இந்த சாரீக்கு. ஸோ நல்லா இருக்குது பாருங்கள். சாரீ உள்ள ப்ளவுஸ் ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. பார்டர் இது ஷிம்மரி பார்டர். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இன்னைக்கு பார்த்த சாரீ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி சிங்கிள் கலராக வேணால் இப்படி எடுத்துக்கலாம், இல்லை மூணு கலர் வர மாதிரினா நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, take care, bye bye friends.